அப்பா வணக்கம். நீங்க நல்லா இருக்கீங்கப்பா. ஆனா உங்களை நம்பி ஓட்டு போட்ட நாங்க யாருமே நல்லா இல்ல. ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. இப்போ சமீபத்துல கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல நெல்லித்துறைன்னு ஒரு மலை கிராமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மலை கிராமத்துல ஒருவர் மாரடைப்பால இறந்துட்டாரு. அவரை அடக்கம் செய்வதற்கு சாலை வசதிகள் அங்க எதுவுமே இல்லை. அதனால டோலி கட்டி தூக்கிட்டு போய் பல கிலோமீட்டர் எல்லாரும் போய் அடக்கம் பண்ணிருக்காங்க. இத சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தமிழ்நாட்டுல பிறந்து தமிழச்சியா எனக்கு வெக்கமா இருக்கு. இந்த காலத்துல ஒரு சாலை வசதி இல்லாம டோலி கட்டி தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்பா, நீங்க நிதி நிதின்னு கேக்குறீங்களே, இந்த முதல்வரின் சாலை ஓர திட்டம் இதுக்கு வந்து 2300 கோடி நிதி ஒதுக்குனீங்க. அந்த நிதியில நான் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்ல 2300 கோடி கோபாலபுரத்துக்கு ரோடு போட்டீங்களோ? தயவு செய்து அனைத்து மலை கிராமங்களுக்கும் நேரடியா போய் பார்த்து எங்கெங்க சாலை வசதி இல்லையோ எல்லாத்துக்கும் நீங்க தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க. இது போல ஒரு சாலை வசதி இல்லாம எந்த வசதியும் இல்லாம அத்தனை ஆயிரம் மக்கள் அங்க வாழ்றாங்க. ஏன் ஒரு நாள் உங்க குடும்பத்துல இருக்க ஒருத்தரால போய் வாழ முடியுமா? உங்க பிள்ளைகளால வாழ முடியுமா? உங்க பேர பிள்ளைகளால வாழ முடியுமா? ஒரு நாள் அவங்க எல்லாம் டோலி கட்டி தூக்கிட்டு போகணும். நீங்க எல்லாரும் நல்லா ஏசி கார்ல நீங்க சுத்துவீங்க. என்னப்பா இது நியாயம்? அப்பான்னீங்க, எல்லாருக்கும் அப்பா தானே? உங்க குடும்பத்துக்கு மட்டும் அப்பா அப்பாவா இருங்க. எதுக்கு எல்லாருக்கும் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிறீங்க? 2300 கோடி உங்க ஒரு குடும்பத்துக்காக கிடையாது, தமிழ்நாட்டுல இருக்க மலை கிராமங்களுக்கு. இதே மத்திய அரசும் மலை கிராமங்களுக்கு நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்க. அதுல என்ன பண்ணீங்க? எல்லா நிதியையும் வாங்கிட்டு எல்லாமே எதுவுமே பண்ணாம மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு நிதி கொடுக்கல. போதுப்பா, மத்திய அரசு நீங்க பழி போட்டது போதும். அவங்களுடைய எல்லா திட்டங்களுக்கும் உங்க ஸ்டிக்கர் ஒட்டி நீங்க கலைஞர் திட்டம் கொண்டு வரது போதும். பாரத பிரதமரோட மருந்தகம் இருக்கு, அப்புறம் எதுக்கு அதுல ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு உங்களுக்கு கலைஞர் மருந்தக திட்டம் இருக்கிற திட்டத்திலே எதுக்கு திரும்பி திரும்பி செய்றீங்க? எல்லா திட்டத்தையும் நிப்பாட்டிட்டீங்க. எந்த திட்டமும் நீங்களே பண்ண போறது இல்ல. வர நல்லது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு வேணாம் நிக்கிறீங்க. அப்பா, மக்களுக்காக தயவு செஞ்சு இருங்கப்பா. அப்பான்றீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்பான்ற வார்த்தையை கேட்க. உண்மையாவா அப்பாவா நடந்துக்கோங்க. நன்றிப்பா.